Hi friends, இன்றைக்கி மக்கா சோளம் வச்சு நம்ம வந்து சூப்பராக ஒரு கிறிஸ்பி கார்ன் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் நான் வந்து மூணு மக்கா சோளம் வந்து நான் உடச்சி சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஸ்வீட் கார்ன் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு மக்காசோளம் எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி எனக்கு அது கிடச்சிது. ஸோ அதனால் நான் வந்து நாட்டு மக்காசோளம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து நான் மூணு மக்காசோளம் உடச்சி போட்டிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு விசிலுக்கு நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து கார்ன் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் எடுத்துருங்க. அந்த கார்னில் தண்ணியிலேருந்து நீங்கள் தனியாக எடுத்துட்டு நல்லா ஆறினதும் இது போல் நீங்கள் உதுத்து விட்டிங்கன்னா நல்லா உதிர்ந்து வந்துடும். ஸோ நம்ம கையாலே இதை வந்து உதுத்துக்கலாம். ஸோ ஒரு வேளை உங்களால் கையால் வந்து எவ்வளோ நேரம் நம்ம உதுத்துட்ருக்கிறது எடுக்க முடியல அப்படின்னா இது போல் ஒரு கத்தி உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒவ்வொரு லைனாக நீங்கள் இன்சர்ட் பண்ணி அதை வந்து லைட்டாக எடுத்து விட்டிங்கன்னா நமக்கு அது ஃபுல்லாக அப்படியே எடுத்து வந்துடும். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் கையால் எடுக்க முடிஞ்சால் எடுங்க, அப்படி இல்லைன்னா இது போல் கத்தி வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்க எல்லா கார்னும் இதே போல் நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். பாருங்கள், இது போல் நமக்கு வந்து சூப்பராக தனித்தனியாக உதிர்ந்து வந்துடும். பாருங்கள், இப்போ நான் வந்து கார்ன் எல்லாமே தனியாக நான் எடுத்துட்டேன். ஸோ இதில் இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் வேணும்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் அரிசி மாவு சேர்க்கலை, ஏன்னா அரிசி மாவு இல்லாதனால நான் சேர்க்கலை. ஸோ இருந்தால் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு நல்லா வந்து இதை எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கார்னில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லா பக்கமும் ஒட்டணும். ஸோ அப்போ தான் அது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இது போல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா கலந்தாச்சு. ஸோ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஓரளவு நல்லா வந்து ஹீட்டாக இருக்கணும். அப்போது தான் நம்ம கார்ன் சேர்த்து பொரிக்கும் பொழுது அது நல்லா பொரிஞ்சு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ எண்ணெய் வந்து ஓரளவு நல்லா வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்க இந்த மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கார்ன் வந்து ஆயிலில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கார்ன் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா தனித்தனியாக வந்துடும். ஸோ அது வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கார்ன் சேர்த்த உடனே கலந்து விடாதீங்க, அது அந்த மாவுலாம் வந்து பிரிஞ்சு வந்துடும். ஸோ ஒரு ஒரு நிமிஷம் நல்லா குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது போல் கலந்து விட்டிங்கன்னா கார்ன் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு நமக்கு வெந்து வரும். ஸோ நல்லா கலந்து விட்டு ஒரு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதும் நம்ம வந்து ஆயிலிருந்து வெளியில் எடுத்துடலாம். இப்போ நமக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை ஆயிலிருந்து வேறு ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம்.
பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்து தனித்தனியாக நல்லா வெந்து வந்திருக்கு. இதை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இப்போ இதே போல் மீதம் இருக்க கார்ன் எல்லாத்தையும் நீங்கள் ஆயிலில் சேர்த்து நல்லா கிறிஸ்பியாக பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா கார்னுமே நான் வந்து பொரித்து எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இதில் இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சாட் மசாலா இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. சாட் மசாலா இல்லாதவங்க நீங்கள் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. ஸோ கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். இது மேலே கொஞ்சமாக லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. வேணும்னா இதில் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கும் கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் ஹெல்த்தியானது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்குள்ளே எப்படி போகிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா சேனல் லோகோவை டச் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் உள்ள போயிடும். நம்ம அப்லோட் பண்ணியிருக்க எல்லா வீடியோஸும் வரும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.